நிஜமாலும் ஜி, ஏதோ காது ரெண்டு காது. ஐயோ அப்பா சாமி அல்லோடுது ஜிபியே. போய்க்கலாம்ல? காட்சி யானை ஜி. இல்லை இல்லை இல்லை, தண்ணியெல்லாம் குடிக்கிறதுக்கு வர மாட்டேங்குங்கிறேன். வெயில் அடிக்குது. இந்த சைடு போங்க, இந்த சைடு போங்க. கொஞ்சம் தூரம் ரோடு நல்லா இருந்தது, திரும்பவும் பழையபடி ஆரம்பிச்சிருச்சு. ஏறி திரும்ப கீழே இறங்குது. டவர் இருக்கு. அரசு உயர்நிலைப்பள்ளி குஜ்ஜம்பாளையம். ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். அங்கே ஒரு கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா? இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். பட் அங்கேருந்து நம்ம வேறு பக்கம் போகணும். அது என்னன்னு சொல்லி வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அந்த கோவிலுக்கு போயிட்டு நான் என்னன்னு சொல்லி சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இடதுபுறத்தில் கட் பண்ணோம். நேராக தெரியுது பார்த்தீங்களா தார் சாலை. அதில் பார்த்தீங்கன்னா கடம்பூர் போகலாம். நம்ம கடம்பூர்லேருந்து தான் வந்திருக்கோம். பட் இங்கே சாலை ஓரமாக பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கோவில் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த சாமி பார்த்தீங்கன்னா அம்மன் சன்னதி, பத்ரகாளி அம்மன் இது. இப்போ நாம் இருக்க சன்னதி பார்த்தீங்கன்னா பத்ரகாளி அம்மன் கோவில், makkampalayam பத்ரகாளி அம்மன் கோவில். இது வந்து ஒரு தீர்த்த கிணறு. இந்த கோவில் வரலாறு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பர்கூரில் வந்து 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய விழா நடந்தது போன ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த குண்டு இளவட்டக்கல், இதே இளவட்டக்கல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்தியூரில் இருக்கக்கூடிய பர்கூர் மலையிலையும் இருக்குது மடத்தில். அந்த வீடியோ கூட என்னோடய சேனலில் இருக்குது பாருங்கள். நீங்கள் 12 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அந்த விழாவும் பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் இருக்குது. அங்கே இங்கிருந்து கொண்டு போன சாமி தான் பார்த்தீங்கன்னா makkampalayam பத்ரகாளி அம்மன் சாமியும் ஒன்று. மொத்தம் 9 இடத்துலேருந்து அந்த தெய்வங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அது இங்கிருந்தும் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சன்னதியில் நவகிரகங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே கணவன் மனைவியாக காட்சி அளிச்சிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுவே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. என்னடா கடம்பூர் காட்டுக்குள்ளே போகிறேன், gundri காட்டுக்குள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் காமிச்சிட்டு இருக்கேன்னு நினைக்க வேணாம். பட் இதுவும் கண்டிப்பாக தேவை தான். ஏன்னா போகிற வழியில் கண்டிப்பாக இதையும் நம்ம பார்த்தாகணும். ஏன்னா அந்த தெய்வங்கள் இருக்கிறத நம்மளும் காமிச்சாகணும். அந்த கோவில் இருக்கிறது அற்புதமான அந்த கோவில் பார்த்திங்கன்னா பத்ரகாளி அம்மன் கோவில், makkampalayam பத்ரகாளி அம்மன் கோவில். அந்தியூர் பர்கூரில் எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்க பீடம் பாருங்கள், நாலுகால் மண்டபம் பார்த்தீங்களா சேம் அப்படியே நீங்கள் அந்தியூர் அந்த பர்கூரில் பார்த்துருக்கலாம், பர்கூர் மலையில் அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. மொத்தம் 9 இடங்களில் வந்து அந்த சாமிகளை கொண்டு வந்திருக்காங்க. 9 இடங்களில் கொண்டு வந்த சாமியும் பார்த்திங்கன்னா இந்த சாமி ஒன்று பத்ரகாளி அம்மன். இன்னும் பார்த்தீங்கன்னா 8 இடத்துல இருக்குது சாமியெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும். முடிஞ்ச வரைக்கும் நாமளும் அந்த வீடியோவை கண்டிப்பாக அந்த இடத்தெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அதையும் ஒரு விளாகாக நம்ம கண்டிப்பாக சேனலில் பதிவிடுவோம். makkampalayam பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னாவே, பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்ல முடியாது, அந்த ஊர் மெயினில் தான் வந்து அந்த பஸ் ஸ்டாப்பே இருக்குது. அங்கேருந்து பார்க்கும்பொழுதே அந்த கோபுரம் நல்லாவே தெரியும். நீங்கள் முடிஞ்சால் வந்து தரிசனம் செஞ்சுட்டு போங்க. கண்ணப்பர் பாருங்கள், சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணப்பனார் இது. கண்ணப்பனார் பார்த்தீங்கன்னா நாங்கள் கர்நாடகா போயிருந்தோம், நாகமலை. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் இருக்குது, சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணப்பனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. அந்த வீடியோ என்னோடய சேனலில் இருக்குது, அதை நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
அந்தியூர் பர்கூர் மலைக்கு பார்த்தீங்கன்னா 9 இடத்துலேருந்து சாமி வந்துச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அதுவும் பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாகமலை அங்கேருந்தும் ஒரு சாமி கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து மலை மாதேஸ்வரா சுவாமி. இந்த மலைகள் எல்லாமே இந்த நம்ம சத்தியமங்கலம் தமிழ்நாடு தான். பட் எல்லாமே இந்த கர்நாடகா பார்டரில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த கர்நாடகத்தை சேர்ந்த மக்கள் வழிபடுற மாதிரி இருக்கும். பட் அதிகமாக இங்கே தமிழ் தான் பேசிகிட்டு இருக்காங்க எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பயணம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. பட் இதுக்கு மேலே தான் அங்கே ஒரு அம்மா சொன்னாங்க, கண்ணு யாரும் போகாதீங்க, ரொம்ப ரிஸ்க்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். பட் வீடியோ எந்த அளவுக்கு வரப்போகும்னு தெரில. பட் நான் வாய்ஸ் ஓவரும் கொடுக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா அடர்ந்த காட்டு பகுதி அப்படிங்கிறனால நான் முடிஞ்ச வரைக்கும் வாய்ஸ் ஓவர் இல்லைனாலும் பரவாயில்ல, பட் வீடியோ நல்லா பாருங்கள், அதுவே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
சரி விடு. இதான் செக் போஸ்ட்டு, இதான் தடமா?
பாதுகாக்கப்பட்ட பகுதியா?
ஜி ஆமா ஜி.
ஆமாம். இல்லை, எங்கேயும் வண்டி நிறுத்தாத போனால் சரி.
பிரேக்கெல்லாம் போட்டு தாக்கிச்சாட்டு இருக்கும் பொழுது ஏதோ மேப்புக்கு இது வந்தால் கூட பரவாயில்ல. பயங்கரமான காடு ஜி.
குருவிகள்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இதுதான் திக் ஃபாரஸ்ட்டு. இந்த 5 கிலோமீட்டர் தான் திக் ஃபாரஸ்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அடர்ந்த காட்டு பகுதியில் தான் பயணம் செஞ்சிட்ருக்கோம். பட் ரோடு பாருங்கள், ஆஃப் ரோடு. பட்டு வாகனம் போகிற மாதிரி தான் ரோடெல்லாம் அமைச்சிருக்காங்க. பட் இப்போ எல்லாமே குண்டும் குழியுமாக மாறிடுச்சு. பட் உள்ளூர் மக்களே போக முடியுமான்னு சொல்லி தெரியல, அந்தளவுக்கு மோசமான சாலைன்னு தான் அந்த அம்மா சொன்னாங்க. ரொம்ப டேஞ்சரஸ் ரோடு தான் வச்சுங்களேன். பாருங்கள், இப்போ நீங்களே பார்க்கலாம், வீடியோவில் நல்லாவே தெரியும்.
நிஜமாலும் ஜி ஏதோ காது ரெண்டு காது. ஐயோ அப்பா சாமி அல்லுடுது ஜி. இப்பயே போய்க்கலாம்ல?
போயிடலாம் போயிடலாம்.
இந்த ரோடு பார்த்தீங்கன்னா மாக்கம்பாளையத்துலேருந்து நீங்கள் ஒரு 100 மீட்டர் முன்னாடி வந்த உடனேயுமே செக் போஸ்ட்டுக்கு முன்னாடியே இடதுபுறமாக அந்த ரோடு பிரியும். அந்த பத்திரகாளி அம்மன் கோவில் காமிச்சிருப்பேன். அந்த கோவிலிருந்து அந்த ரோடு போகுது. ரொம்ப டேஞ்சரஸான ரோடு தான் வச்சுங்களேன்.
நீ இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லோ பண்ணக்கூடாது, சல்லுன்னு போகணும்.
பல்லு பரட்டி விட்டுரும் ஸ்லோ பண்ணிக்கணும்.
ஸ்லோ பண்ணால் ஜி யானை ஜி.
எங்க
இல்லை இல்லை இல்லை, தண்ணியெல்லாம் குடிக்கிறதுங்க வருமாட்டிருக்குங்கிறேன். இல்லை இதுதான் தடமா?
சும்மா சல்லு சல்லுன்னு அடிச்சு ஓட்டிங்க.
ரொம்பவும் திகில் நிறைந்த சாலையாக தான் இருக்குது. நீங்கள் பார்த்தாவே தெரியும். பட் யாருமே இல்லை, நாங்கள் தான் போயிட்டுருக்கோம். பட் தார் சாலை எல்லாமே அமைச்சிருக்காங்க. பட் அதிகமான போக்குவரத்தெல்லாம் இந்த தடத்தில் கிடையாது. பட் இன்னொன்று ஏன் இந்த வழித்தடத்தில் வரதில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான மிருகங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உலா வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, நம்ம கடம்பூர்லேருந்து அந்த gundri வந்து நம்ம டர்ன் வளையிறோம் பார்த்தீங்களா, 10 கிலோமீட்டர் வந்து gundri போயிடலாம். நேராக போனால் makkampalayam 15 கிலோமீட்டரு. நீங்கள் மாக்கம்பாளையத்துலேருந்து gundri போகணும் அப்படின்னா இதுதான் அந்த உள்ளூர் மக்களுக்கு உண்டான ஷார்ட்கட் வழின்னு வச்சுங்களேன். மோஸ்ட்லி இதுதான் அவங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஏன்னா உள்ளூர் மக்களுக்கு எல்லாமே தெரியும் இந்த இடமெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பட் நம்மளால் அதை வந்து யூகிக்கவே முடியாது. பட் இன்னொன்றும் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் தான். பட் நம்ம குன்றியிலேருந்து makkampalayam வரணும் அப்படின்னா, நம்ம குன்றியிலேருந்து அந்த செக் போஸ்ட், அந்த யானைகள் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்னு சொல்லி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த gundri பிரிவு, அங்கே வரத்துக்கே 10 கிலோமீட்டர் வரணும். திரும்ப அங்கேருந்து makkampalayam 15 கிலோமீட்டர் வரணும். மொத்தம் 25 கிலோமீட்டர் ஆயிரும். பட் அந்த 25 கிலோமீட்டர் மக்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சாலையை தான் அவங்க வந்து கண்டிப்பாக பயன்படுத்தி ஆகணும். பட் தார் சாலையெல்லாம் இருக்குது. பட் ரொம்ப சிதலம் அடைஞ்சிருச்சு. ரோடெல்லாம் பாருங்கள், அங்கங்கே ரொம்ப குண்டு குழியுமாக தான் இருக்குது. ரொம்ப டஞ்சன் ரோடு தான். பட்டு வாகனமெல்லாம் போக முடியுமான்னு சொல்லி தெரியல. எங்களுக்கு முன்னாடி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர் வந்துட்டோம். இது வரைக்கும் யாரும் எங்களுக்கு ஆப்போசிட்லேயும் வரல, பின்னாடியும் வரல. நாங்கள் 4 பேர் மட்டும் தான் போயிட்டுருக்கோம். பட் உள்ளூர் மக்களுக்கு தான் தெரியும் இந்த இடத்துக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பட் நம்மளாலையெல்லாம் வந்து கண்டிப்பாக இங்கெல்லாம் வர முடியுமா அப்படின்னா ரிஸ்க்கு தான். பட் நாங்கள் சுற்றிட்டு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வழி கேட்டு நாங்கள் இதில் போயிட்டுருக்கோம். அங்கே பத்ரகாளியம்மன் கோவிலில் வந்து அந்த அம்மா சொன்னாங்க, கண்ணு இதிலெல்லாம் போக வேண்டாம், ஃபுல்லாக யானைக்காடு தான். ஆனால் வந்து வண்டியெல்லாம் மலையில் ஏறி தான் இறங்கணும், ஹில்ஸ் அதிகமாக இருக்கும், ரொம்ப உயரமாக இருக்குது, நீங்கள் வண்டியில் போகிற சிரமமாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தாலும் போய் பார்க்கலாமேன்னு சொல்லி போயிட்டுருக்கோம்.
வெயில் அடிக்குது. இந்த சைடு போங்க, இந்த சைடு போங்க. ம், யானை சாமி பாருங்க. நீங்கள் சல்லு முறுக்கிருங்க, முறுக்கிருங்க, எல்லாம் நீங்கள் ஸ்லோ பண்ணாதீங்க. தண்ணி குடிக்கிற வர இடம். என்ன பண்ணுறது?
இந்த ரோட்ல எப்படி பஸ் வரும்?
வண்டியே சுத்தமாக இழுக்கல. அந்த அம்மா சொன்ன இடம் வந்துருச்சு. பட் பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் ரொம்ப அப்படியே செங்குத்தாக ஏறி திரும்ப வண்டி உடனே சடனாக வளையுது. அந்த இடத்துக்கு வீடியோ எடுக்க முடியல. பட் நாங்கள் அந்த இடத்த கிராஸ் பண்ணி வந்துட்டோம். பட் 2 வண்டி தான் ஏறிச்சு. நாங்கள் ஆக்சுவலாக வேக வேகமாக நடந்து வந்துட்டோம்னு வச்சுங்களேன்.
இருங்க, வரல வரல, இருங்க வரட்டும்.
வீடியோ ஆன் பண்ணுறா. வீடியோவில் தான் இருக்கா? சரி, இது பண்ணு, இது பண்ணு, அப்படியே கிட்ட இது பண்ணு.
makkampalayam to gundri dangerous ரூட்டுன்னு போட்டு
ஆ ஆ ஆ
அவ்வளோதான், மேலே ஏறியாச்சு. என்னதான் அந்த மேலே எட்ஜு போகணுமான்னு நமக்கு தெரியலையே. இந்த ரூட்ல எல்லாம் டூல் கிட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் வரணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சமதளமாக தான் இருக்குது.
அது வரணும் பிடிக்க கழட்டுறது பிடிக்கிறது.
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வீடியோ செம்ம அட்வென்ச்சராக இருக்குது. பட் ரொம்ப பயத்தில் தான் போயிட்டுருக்கோம். திகில் நிறைந்த இந்த சாலை வந்து gundri சாலை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே kadambur டு gundri போயிருப்பாங்க. பட் இது ரொம்ப இந்த 5-6 கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமான ரோடுன்னு வச்சுக்கங்களேன். பயங்கரமாக இருக்குது, ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குது. பட் மழை காலங்களெல்லாம் அதில் சத்தியமாக வர முடியாது. ஏன்னா இப்போ கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறனால ஆப்போசிட் ஏதாவது இருந்தால் கூட தெரியுது. பட் மழை காலங்களெல்லாம் எப்படி தான் அந்த உள்ளூர் மக்கள்லாம் வருவாங்கன்னு தெரியல. நான் முன்ன சொன்ன மாதிரி தான் எப்படி அந்த 15-20 கிலோமீட்டர் சுற்றிட்டு வரதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இதில் தான் பயன்படுத்தி ஆகணும் அவங்க எல்லாமே. ரொம்ப கடினமான சாலை தான். ஒரு சில இடங்களில் நம்ம தார் சாலை பார்க்க முடியுது. ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜல்லியாகவே இருக்குது. பட்டு ஒரு 4 இடத்துல பார்த்தீங்கன்னா செங்குத்தாகவே ஏறுது. அந்த இடத்துக்குலாம் வண்டியெல்லாம் எங்களுக்கு ஏறவே கிடையாது மேலே. அப்படியே தள்ளிட்டு தான் போனோம். பட்டு ரொம்ப அட்வென்ச்சராக தான் இருக்குது. கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. அப்படியே என்னோடய channel Vasanth Jack vlogs channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே ஹைப் பட்டனையும் வந்து ஒரு கிளிக் பண்ணிடுங்க. மாக்கம்பாளையத்துலேருந்து குன்றிக்கு வந்து இப்படி ஒரு ஷார்ட்கட் வழி இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பல பேர்த்துக்கு தெரியாது, உள்ளூர் மக்களை தவிர. ஆனால் உள்ளூர் மக்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக மற்ற நபர்களுக்கெல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் கேள்விக்குறி தான். பட் ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குது. திக் திக் பயணம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த உண்மை தான் இது. திகில் நிறைந்த பயணம். நாங்கள் ஆக்சுவலாக மலை ஏறிட்டு திரும்ப ஒரு பக்கம் வந்திருக்கோம். கொஞ்சம் ரோடு நல்லா தான் இருக்குது. ஒருவேளை நாங்கள் ஊருக்குள்ளே வந்துட்டோமான்னு தெரியல. எதையுமே எங்களால் கணிக்கவே முடியல, அந்தளவுக்கு இருக்குது.
கொஞ்சம் தூரம் ரோடு நல்லா இருந்தது, திரும்பவும் பழையபடி ஆரம்பிச்சிருச்சு.
ஓடாது, எப்படி வண்டி ஓட்டுறது? இறங்குங்க. ரோடும் அந்த அளவுக்கு
மேல் தளத்துக்கு வந்தாச்சு. அதெல்லாம் தண்ணி தடம், அதெல்லாம் தண்ணி வர இடம்.
வந்துட்டோம்.
இது வந்து காவல் தெய்வம் மாட்டிருக்கு. ஆ, காவல் தெய்வம். ஃப்ரெண்ட்ஸ், வெரி டேஞ்சரஸ் ரூட்டு. அதில் அப்படியே முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு இங்கே காவல் தெய்வம் இருந்தது. அந்த யானைகள் இந்த மாதிரி புலிகளுக்காக மக்கள் பாதுகாப்புக்காக பார்த்தீங்கன்னா ஒரு காவல் தெய்வம் வச்சுருக்காங்க. அதை முடிச்சுட்டு நாங்கள் gundri பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ நாங்கள் குன்றியிலேருந்து திரும்ப kadambur போகணும். Speed brake. மேலே ஏறி திரும்ப கீழே இறங்குது.
ஆமாம், அதே மாதிரியே இறங்க மாட்டோம்.
அதே மாதிரி இறங்க மாட்டேங்குது. எவ்வளோ தூரம் தெரில.
டவர் வந்துருச்சு.
ஓ, டவரே வந்துருச்சு. ஊரே வந்து, ஆமாம், டவரே வந்துருச்சு. டவர் இருக்குது. டவர் என்ன டவருன்னு தெரில. ஜியோவா ஏர்டெல்லா இல்லை வேறு வேறு என்னன்னு தெரியலையே.
gundri ஊராட்சி தங்களை இனிதே வரவேற்கிறது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் பார்த்தீங்களா, நான் கடைசியாக அந்த ஊருக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோன்னு வச்சுங்களேன். அடர்ந்த காட்டுப்பகுதியிலேருந்து இப்போ நான் ஊருக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நீண்ட பயணத்திற்கு பிறகு ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். gundri அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். கிணறு போகிறோம். சூப்பராக இருக்குது ஊர். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போயிட்டு வா ஜி.
ஹை ஸ்கூலில் எத்தனாவது வரைக்கும் இருக்குது? 10வது வரைக்கும்.
இதான் குன்றியோட ஊர். அந்த பக்கம் இருந்த ஸ்கூலு,
இது கால்.
நியாய விலைக்கடை, பஸ் ஸ்டாப்பு. இது ஒரு பால்வாடி ஸ்கூல் ஆட்டம் இருக்கு.
இந்த ஸ்கூல் தான் எடுத்து
இது ஒரு பால்வாடி ஸ்கூலு. Okay bro, thanks. ஸ்ட்ரைட்டாக போனோம் கடம்பூருக்கு.
ரைட்டாவா?
ஆமாம், இதில் வந்தோம்.
எப்படியா? எப்படி வந்தோம் நம்ம? இதுலயே வந்தோம்.
நம்ம இந்த வழியாக வந்தோம். பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போகணும், அதில் போகக்கூடாது.
ஓ, இதில் போனால் அங்கே ஸ்கூலுக்கு போவோம்.
இதில் போனால் ஸ்கூலுக்கு, நம்ம ஸ்ட்ரைட்டாக போகணும்.
ஏய், அது குஜம்பாளையம்.
ஆமாம்,
அதை எடுத்துட்டு வா.
அரசு உயர்நிலைப்பள்ளி குஜ்ஜம்பாளையம்.
குஜம்.
இஷா குன்றியோட ஊரில் வந்து இது கடைசி பின்னாடி இருக்க ஊர். அந்த ரோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்த ரோடு, டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட். அதுதான் வந்த ரோடு. நம்ம பயங்கரமான ரோடு சாமி. சின்ன பாலம் ஒன்று இருக்குது. இதுக்கு தான் ஸ்கூலுக்கு போகிற வழி. இந்த பக்கம் ஸ்கூலுக்கு போகிற வழி. இந்த தடத்துலேருந்து அது போனால் ஸ்கூலுக்கு போகிறது. 10வது வரைக்கும் இருக்காமா. தண்ணி பாருங்கள்.
டைம் ஆயிடுச்சு, இப்போ மழை வந்துடும்.
நண்பர்களே, திகில் நிறைந்த பயணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அற்புதமான இயற்கையோட சூழலில் ஒரு இடத்த நம்ம பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். குன்றி மிகவும் அழகான ஒரு மலை கிராமம் இது. சூப்பராக இருக்குது. இவ்வளோ நேரம் நாம் அந்த யானை காட்டில் தான் வந்தோமா அப்படின்னு சொன்னால் ஒரு கேள்விக்குறி தான். பட் இப்போ பார்க்கும்பொழுது ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. சூப்பராக இருக்குது. இங்கே இருக்க மக்களுக்கு எல்லாமே அடிப்படை வசதி எல்லாமே கிடைக்குதா அப்படின்னு சொன்னால் அது கேள்விக்குறி தான். பட் கண்டிப்பாக இங்கே பள்ளிக்கூடம் இருக்கா, 10வது வரைக்கும் இருக்குது. பட் இங்கேருந்து படிக்க போகணும் அப்படின்னா நம்ம வந்து மேலே தான் போய் ஆகணுமாமா. பட் கடம்பூரில் அங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது. நிறைய இயற்கை வளங்களை கொட்டி கொடுக்கறது தான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை சத்தியமங்கலம் காடு. பட் போகிற வழி எல்லாமே இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்லா பச்சை பசேன்னு அற்புதமாக இருக்குது. பட் நாம் அந்த குன்றி காட்டிலேருந்து கடைசி கிராமம் அது. அங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா புலிகள் காப்பா, அதாவது டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த கிராமத்தில், அந்த பள்ளிக்கூடத்துலேருந்து குஜ்ஜம்பாளையம் அப்படிங்கிற ஊர்லேருந்து தான். இப்போ நான் வந்து நாம் அந்த இடத்துலேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் போனால் தான் குன்றிங்கிற ஒரு மெயின் ஊரே வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் இருக்காமா. அங்கே எல்லா சுகாதார வசதியும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. இதுதான் குன்றி நல்லூரா? போகலாம் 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 போகலாம். போயிடுச்சா? அது அந்த மாதிரி ஏதாவது போர்டு பார்த்தீங்கன்னா அப்படி ஸ்லோ பண்ணிடுங்க. இந்த ஒரு மரம் மட்டும் இப்படி கம்பீரமாக நிற்கிது பாருங்க, பயங்கரமாக இருக்குது. சரி, என்ன 5-6 பேர் கண்டுபிடிக்க மாட்டேங்குது, அவ்வளோ இருக்குது பெருசாக.
1000 எப்படி வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப 1000.
8,000. அங்கே ஒரு கோயில் இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா கட்டி விட்டுருக்காங்க.
நீங்கள்
இதுதான் மெயின் ஊராட்டம் இருக்குது ஜி.
RC school குன்றியில் ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்ருக்கோம்.
சாதாரண நாள் என்ன ஆகுது? வித்தியாசமா இருக்கு.
பாருங்க, எப்படி திங்கிறான் பாருங்க.
குரங்கு பழம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு.
இந்தா அங்கே ஒருத்தன் பாருங்க, கேக்.
கேக் மட்டும் வெளியே தெரியும்.
இந்த ஊர் தான் gundri. ஆ திவ்யா மெஸ்.
கிளாஸ் எடுக்கிறேன். செல்ஃபி பண்ணா சொல்றேன்.
பரவாயில்ல.
இல்ல. ஓகே. போதும்.